நாங்க ரெடி, நீங்க ரெடியா? ரெடி, நீங்க ரெடியா? Hi audience ji, hi audience ji, computer ji, welcome. Well, எங்க தாத்தா நேச்சுரோபதி, எங்க பாட்டி ஹோமியோபதி, எங்க அப்பா அலோபதி. ஆனா நான் மட்டும் வெறும் சபாபதினு ஃபீல் பண்ற பலரையும் குரோர்பதி ஆக்குறது தான் இந்த நிகழ்ச்சியுடைய நோக்கம். நான் ரெடி, நீங்க ரெடியா?
நான் ரெட்டியார் தானுங்க.
யோ, நீ ரெட்டியார் முதலியார் நான் கேட்டேன். ஒரு வார்த்தையை கொஞ்சம் அழுத்தி சொன்னா அதையும் ஜாதி ஆக்கிடுறியே. உட்காரியா? வெல், இப்ப ஜெனரல் கொஸ்டின். இதுக்கு உடனடியா யார் பதில் சொன்னாலும் அவங்க என் கூட இங்க உட்கார்ந்து போட்டியில கலந்துக்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின்றதால கொஞ்சம் டஃப்பா இருக்கும். ரெடியா? எட்டுக்கால் பூச்சிக்கு, கவனமா கேட்கணும். எட்டுக்கால் பூச்சிக்கு, எட்டுக்கால் பூச்சிக்கு எத்தனை கால்?
7 6 13 12 14 15, 8 கால் சார்.
சை ஜவாப், சரியான பதில். ஆயே ஆயே, புத்தால்தனமா சொல்லியிருக்கிறீங்க. What's your good name?
Guduvancheri Govindasamy sir.
Mister Guduvancheri Govindasamy, please take your seat.
Sir ஒரு ஏணி இருந்தா கொடுங்க சார்.
எதுக்கு
என் உயரத்தில் சேரந்தா எப்படி சார் ஏறுறது?
இப்படி அடக்கு மடக்கா கேட்டீங்கன்னாக்க உங்களை ஆட்டத்தை விட்டு தூக்கிடுவேன். அந்த ஃபிகரை உட்கார வச்சிருவேன்.
ஐயோ வேணாம் சார்.
அவ உட்கார்றா, உன்னால உட்கார முடியாதா? தெரிஞ்ச ஃபிகர் இருந்தா மட்டும் எவ்வளவு கூட்டம் இருந்தாலும் சிட்டி பஸ்ல ஃபுட்போர்ட்லயே தொங்கிக்கிட்டு போக தெரியுது. மிஸ்டர் கூடுவாஞ்சேரி கோவிந்தசாமி, இந்த நிகழ்ச்சி மூலமா உங்களுக்கு 1 கோடி ரூபாய் கிடைச்சதுன்னா அதை வச்சு நீங்க என்ன பண்ணுவீங்க?
லாட்டரி டிக்கெட்டா வாங்குவேன்.
1 கோடிக்குமா?
ஆமா
உங்களை எல்லாம் திருத்தவே முடியாது. சோத்துக்கே லாட்டரி அடிச்சாதான் உங்களுக்கு இந்த லாட்டரி டிக்கெட் மீது உள்ள மோகம் குறையும். இப்ப கேள்விக்கு போலாமா?
போலாம் sir.
Computer ji.
S.
Mister Govindasamy, मैं இந்திரஜித் போல் ரஹா ஹூம். இந்த நிகழ்ச்சியில மொத்தம் 14 கேள்வி. முதல் கேள்விக்கு சரியா பதில் சொல்லிட்டீங்கன்னா 1000 ரூபாய். அப்படியே படிப்படியா முன்னேறி 14வது கேள்விக்கும் நீங்க சரியா பதில் சொல்லிட்டீங்கன்னா 1 கோடி ரூபாய்.
அப்போ முதல்லயே அந்த 14வது கேள்வி கேட்டீங்கன்னா 1 கோடி ரூபாய் வாங்கிட்டு இப்படியே போயிடுறேன்.
இதனாலதான் என் தமிழ்நாட்டை பார்த்து வேர்ல்டே நடுங்குது. ஏய்யா, உன் ரேஞ்சுக்கு ஒரு நாளைக்கு 1 கோடிங்கிறதே அதிகம். இதுல ஸ்ட்ரைட்டா 14வது கேள்வியை கேட்டு 1 கோடியை கொடுத்துடணுமா? இதோ பார், பிரைஸ் அடிச்சா 1 கோடி, எங்க ஆளுங்க அடிச்சா நீ dead body.
Sir sir வேணாம் சார், கேள்வி கேளுங்க sir.
Computer ji, first question.
Sir ஒண்ணுமே தெரியல சார். இப்ப தெரியுது, இப்ப தெரியுது.
தெரியுதா? படையப்பா படம் படையப்பா படம் தமிழ் படமா ஆங்கில படமா? கமான். ஏய் ஏய், அங்கெல்லாம் சிக்னல் கொடுக்க கூடாது, அதுக்கு நான் இருக்கேன். சொல்லு.
சார், எனக்கு ஒரு சிகரெட் கொடுங்க சார்.
எதுக்கு?
சிகரெட் பத்த வச்சா எனக்கு மூடு வரும் சார்.
இப்ப சிகரெட் பத்த வச்சா மூடு வரும்ப, கொஞ்ச நேரத்துல செட்டையே பத்த வச்சாதான் மூடு வரும்ப. அதெல்லாம் நடக்காது. மிஸ்டர் கூடுவாஞ்சேரி கோவிந்தசாமி, உங்களுக்கு 3 சாய்ஸ் இருக்கு. ஒண்ணு, நீங்க யாருக்காவது ஃபோன் பண்ணலாம், இல்லைன்னா ஆடியன்ஸை கேட்டு சொல்லலாம், அதுவும் இல்லைன்னா 50-50 சான்ஸ் இருக்கு.
50-50 என்ன சார்?
கிடைக்கிற பணத்துல துமாரா 50 ஹமாரா 50. அச்சா ठीक है.
அதெல்லாம் வேணாம் சார், நான் ஃபோன் பண்ணிக்கிறேன்.
ஹாஞ்சி, என்ன நம்பர்?
ஃபோன் போடுங்க. 100.
100?
ஆமா சார், அவசர உதவிக்கு 100ன்னு அவங்க தான் அங்கங்க எழுதி போட்டிருக்காங்களே.
ஓஹோ, அப்ப நான் 102 போட்டு தரேன்.
எதுக்கு சார்?
அது ஆம்புலன்ஸ் சர்வீஸ், ஒன்னு அடிச்சு அதுல ஏத்தலாம்.
சரி,
Mister Guduvancheri Govindasamy, try to answer my question. Padayappa Tamil படமா ஆங்கில படமா?
50-50 வச்சுக்கலாம் சார்.
படையப்பா தமிழ் படம்யா?
சார் எனக்கு பதில் தெரிஞ்சிச்சு சார். படையப்பா தமிழ் படம் சார்.
தமிழ் படம். Are you sure?
Yes sir.
Confident?
ஆமா sir.
Can I lock? Ji ஹான். Computer ji lock.
G S G.
Sir ஒண்ணுமே தெரியல சார்.
ஆஹா, எனக்கு இங்க எல்லாம் ஆஃப் ஆகி போச்சு. கம்ப்யூட்டர் ஜி என்ன பண்ண?
நீங்க தானே கம்ப்யூட்டர் லாக் பண்ண சொன்னீங்க.
அடி பாவி, அதுக்காக திண்டுக்கல் புட்டை வச்சா லாக் பண்ணுவேன். விட்டா ஃபாதர் டிவியே லாக் பண்ணிடுவ போல இருக்கு. ரிலீஸ் பண்ணி விடு. ஆ, சரியான பதில். படையப்பா ஒரு தமிழ் படம். இதோ அதற்கான 1000 ரூபாய்க்கான செக்.
என்னையா செக்கெல்லாம் பிட் நோட்டீஸ் தானே கிழிச்சு கொடுத்துட்டு இருக்கான். இவ்வளவு ஈஸியா கேள்வி கேட்டா அவன் கரெக்டா பதில் சொல்லிட்டு குரோர்பதி ஆயிடுவான். நான் அப்புறம் ஓட்டாண்டி ஆயிடுவேன்.
சார், இந்த மாதிரி சுலபமான கேள்வியை கேட்டா தான் இந்த ப்ரோக்ராம் மக்கள்கிட்ட ரீச் ஆகும். அவர் ரூட்டே வேற சார்.
Welcome back to நாங்க ரெடி, நீங்க ரெடியா? Well, mister Guduvancheri Govindasamy, next question is little tough and scientific. Computer ji. Aha, Hanji. உங்க அப்பா பேர் என்ன? ஏ வேலுச்சாமி, பி வீராசாமி. வேலுச்சாமியா வீராசாமியா? ஏய், பிட்லாம் பார்க்க கூடாது, பட்னு பதில் சொல்லணும். உங்க அப்பா யாரு? டெலிபோனா உங்க அப்பா? டெஸ்ட் டியூப் பேபி கேள்விப்பட்டிருக்கிறேன், டெலிபோன் பேபி இப்பதான் கேள்விப்படுறேன்.
போன்ல கேட்கணும்
ஆஹா, நை நை, அந்த சாய்ஸ் முடிஞ்சு போச்சு. வேணா நீங்க ஆடியன்ஸ் கேட்டுக்கலாம்.
சார். ஆடியன்ஸ் சைடுல எங்க அம்மா உட்கார்ந்திருக்காங்க, அவங்க கிட்ட கேட்டா ஓரளவு கரெக்டா சொல்லுவாங்க.
अच्छा, आपका माँ, मैं इंद्रजीत बोल रहा हूँ। कहाँ है माता जी?
நமஸ்தே ஜி.
अच्छा जी, आपका बेटा बहुत सुंदर है। மாதாஜி, உங்க பையனோட அப்பா பேரு என்ன?
பேரா?
மாதாஜி, காந்திஜி சுதந்திரம் வாங்கி கொடுத்தது இப்படி ஆகி போச்சு. சொல்லுங்க, உங்க பையனோட அப்பா பேரு என்ன?
இப்படி மொட்டையா கேட்டா எப்படி சார்? நீங்க ஒரு சாய்ஸ் கொடுங்க.
இதுக்கு சாய்ஸா? வேலுச்சாமியா வீராசாமியா?
ரெண்டு பேரையும் வச்சுக்கோங்க.
ஜாலி, எனக்கு ரெண்டு அப்பா.
ஏண்டி ஏற்கனவே ரெண்டு பேரும் வச்சிருந்த நீ எதுக்குடி இந்த மாடசாமியை மூணாவதா கல்யாணம் பண்ணிக்கிட்ட?
ஆஹா மிஸ்டர் கோவிந்த்சாமி, உங்களுக்கு 2 அப்பா இல்ல 3 அப்பா. இந்தாங்க 1,00,000 ரூபாய். Super family with 3 choices.
ஐயோ ஐயோ ஐயோ, என்னையா பிச்சைக்காரன் கம்ப்யூட்டர் தூக்கிட்டு ஓடுறான்? என்னையா நடக்குது?
நான் ஓடுறேன்.
என்ன நடக்குது? என்ன நடக்குது?
எங்க நடக்குது? எல்லாம் தான் ஓடி போயிருச்சே.